குரு வணக்கமே திருவணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்திரிய அறிவு என்பது நாம ரூப குணக்குற்றங்களை பாராது. அதாவது நமது புலன்கள், கண், வாய், மூக்கு, காலு, இந்த மாதிரி நமது புலன்கள் நாம ரூபங்களையோ குணம் குற்றங்களையோ பார்க்காது. மன அறிவு நாம ரூபங்களையும் குணங்குற்றங்களையும் விசாரிக்கும். நமது மனத்தினுடைய அறிவு நாம ரூபங்களையும் குணங்குற்றங்களையும் விசாரிக்கும். ஜீவ அறிவு பயன்களை அறியும். இந்த ஜீவனுடைய அறிவு அது எதற்காக பயன்படுகிறது, என்ன, எப்படி பயன்படும் என்ற அந்த பயன்களை அறியும். ஆன்ம அறிவு பொருளின் உண்மையை அறியும். ஆன்ம அறிவு பொருளின் உண்மையை அறியும் என்று திரு அருட்பா யோக விளக்க நூலில் குறிப்பிடப்படுகிறது. அவற்றை படித்தேன், உங்களுடன் பகிர்ந்தேன். வாழ்க வளமுடன்.